Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் முருக பக்தர்கள் எல்லாருமே ஆவலோடு காத்துட்ருக்கிற தைப்பூச திருநாள் தைப்பூசம் 2024. முருகனுக்கு விரதம் இருக்கிறது எப்படி, பலன்கள் என்னென்ன, எந்த தேதியில் வருது, எந்த கிழமையில் வருது அப்படின்றத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம் வாங்க. தை மாதம் அப்படின்றது தெய்வீக மாதம். இந்த தை மாதத்தில் தான் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடி வரும். அன்றைய தினமே தைப்பூசமாக கொண்டாடப்படும். தைப்பூச தினத்தில்தான் இந்த உலகம் தோன்றியதாக ஒரு ஐதீகம் இருக்குங்க. இந்த நன்னாளானது முருகனுக்கு உகந்த நாளாகும். அதோடு சிவனுக்கும் குரு பகவானுக்கும் கூட இந்த நாள் சிறப்புடையதாகும். பல சிறப்புகள் மிக்க தைப்பூச நாள் அன்னைக்கு விரதம் இருந்தால் கேட்ட வரத்தை தந்தருள்வார் முருகர் அப்படின்றது நம்பிக்கைங்க. இந்த நிலையில் கடந்த 15ஆம் தேதி பொங்கல் பண்டிகையாக தை மாதம் பிறந்தது. இதையடுத்து தைப்பூச கொண்டாட்டத்திற்கு முருக பக்தர்கள் தயாராகி வருகின்றனர். நடப்பாண்டிற்கான தைப்பூசம் வரும் ஜனவரி 25ஆம் தேதி கொண்டாடப்பட இருக்குங்க. இந்த தைப்பூசமானது குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமையில் வருது. இதனால் இந்த தைப்பூசம் இன்னும் கூடுதல் சிறப்பாக கருதப்படுதுங்க. தை மாதத்தில் வரும் பூச நட்சத்திரமே தைப்பூசமாக கொண்டாடப்படுது. வரும் 25ஆம் தேதி காலையில் 9:14 மணி முதல் அடுத்த நாள் ஜனவரி 26ஆம் தேதி காலை 11:07 மணி வரை பூச நட்சத்திரம் இருக்குங்க. இதனால் 25ஆம் தேதியே தைப்பூசமாக கொண்டாடப்படுது. அதாவது வியாழக்கிழமை வந்து தைப்பூசம் கொண்டாடப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் வரும் 24ஆம் தேதி இரவு 10:44 மணி முதல் தைப்பூச தினமான 25ஆம் தேதி இரவு 11:56 மணி வரை பௌர்ணமி திதியும் வருது அப்படின்றது குறிப்பிடத்தக்கதுங்க. தைப்பூசத்தில் விரதம் நாம் எப்படி இருக்கிறது? நாள் முழுவதும் பூச நட்சத்திரம் இருக்கிறதுனால காலை முதல் மாலை வரை முருகனை நினைத்து உபவாசம் இருந்து முருகனை தரிசித்து வழிபாடு செய்வது நல்லது. இதில் வந்து காலையும் மதியம் அப்படின்னு ரெண்டு வேளையும் பால் பழம் மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருந்து மாலையில் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வழிபடுவது சிறந்தது. முருகனை வழிபடும் சமயத்தில் முருக வேலையும் சேர்த்து வழிபடுவது நல்லதுங்க. முடிஞ்சால் காலை மாலை அப்படின்னு ரெண்டு வேளையும் முருகர் கோயிலுக்கு போய் முருகரை வழிபட்டு வருவது மேலும் சிறப்பை சேர்க்குங்க. இந்த கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக இருப்பவர் யாருன்னா முருகப்பெருமான். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து அருள் புரிபவர். ஆனால் அவரை வழிபடும்போது பல தடங்கல்கள் நமக்கு வருங்க. நிறைய வந்து நமக்கு சோதனைகள் வந்து முருகப்பெருமான் கொடுப்பார். அந்த சோதனையிலிருந்தெல்லாம் மீண்டு வந்து முருகப்பெருமானை நம்ம வழிபட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்லதே நடக்குங்க. நம்மக்கிட்ட விளையாடுவார். இது உன்னால் செய்ய முடியுமா? அதாவது நம்ம போகணும்னு நினச்சா நமக்கு உடம்பு முடியாமல் இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையை கொடுப்பார். அதையும் மீறி நம்ம போய் அவரை வழிபடும் போது அந்த ஒரு சந்தோஷம் இருக்குது பாருங்கள். அது வந்து வார்த்தையால் சொல்ல முடியாது. ஃபீல் பண்ணாதாங்க அது தெரியும். ஏன்னா நான் அதை அனுபவிச்சிருக்கிறேன், அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி அனுபவம் நிறைய பேருக்கு ஏற்பட்டு இருக்கலாம். முருகப்பெருமான் வந்து நம்மக்கிட்ட விளையாட்டு காட்டுறதுக்காகவே சில விஷயங்களை செய்வார். அந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் ஏதாவது நடந்திருந்தால் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க.
அடுத்து முருக பக்தர்கள் பலர் தைப்பூச விரதத்தை 48 நாட்கள் இருப்பது வழக்கம். மார்கழி மாதத்தில் தொடங்கி தைப்பூசம் வரை விரதம் இருக்கிறது வழக்கங்க. அன்னை பார்வதி தேவி முருகனுக்கு ஞானவேல் வழங்கியது இந்த நன்னாளில்தான். அதனால்தான் அன்று வேலையும் வணங்குவது நல்லது அப்படின்னு ஆச்சாரியர்கள் சொல்கிறாங்க. அந்த ஞானவேல் கொண்டே ஞான பண்டிதன் அசுரவரம் புரிந்தார் அப்படின்றதும் வரலாறுங்க. தைப்பூச நாளில் முருகனுக்குரிய வேலை வழிபடுவதன் பயனாக தீய சக்திகள் நம்மை அண்டாது. இதனால் வறுமை நீங்கி செல்வமும் வசதி வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும் அப்படின்றதும் ஐதீகங்க. இந்த நாளில் குரு பகவானையும் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது மிகுந்த விசேஷமாகும். இப்போது இந்த தைப்பூசம் தோன்றிய வரலாறு பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. முனிவர்களுக்கு பலவிதமான துன்பங்களை கொடுத்து வந்த தாரகாசுரன் அப்படின்ற அசுரனை முருகப்பெருமான் இந்த நாளில் தான் வதம் செய்தார். முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து கொண்டதும் அன்னை பராசக்தியின் மொத்த சக்திகளும் உள்ளடக்கிய சக்தி வேலை வாங்கியதும் இதே நாளில்தான். முருகப்பெருமானுக்கு தான் அளித்த சாபத்தை நீக்குவதற்காக அவர் முன் தோன்றி பார்வதி தேவி காட்சி கொடுத்ததும் இதே தைப்பூச திருநாள்தான் அப்படின்னு புராணங்கள் சொல்லுதுங்க. ஞான பண்டிதனான முருகப்பெருமான் தனது தந்தை ஈசனுக்கே பிரணவ மந்திரத்திற்கான பொருளை உபதேசம் செய்ததும் இதே நாளில்தாங்க. வள்ளியை திருமணம் செய்ததால் ஊடல் கொண்ட தெய்வ யானையை சமாதானம் செய்து வள்ளி தெய்வானை சமேதரராக முருகப்பெருமான் காட்சி தந்ததும் இந்த தைப்பூச திருநாள்தான் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தைப்பூச திருநாள் சிவன் மற்றும் பார்வதி தேவியுடனும் தொடர்புடைய நாளாக கருதப்படுதுங்க. மார்கழி திருவாதிரையில் சிதம்பரத்தில் சிவபெருமான் தனித்து நடனம் ஆடியதை கண்ட பார்வதி தேவி தானும் இதேபோல் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்த வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டு பராசக்தி தனியாக ஆனந்த தாண்டவம் ஆடியது தைப்பூச நாளில்தான். சிதம்பரத்தில் சிவபார்வதி இருவரும் இணைந்து ஆனந்த நடனம் ஆடியதும் தைப்பூச திருநாளில்தான். முருகப்பெருமான் அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்ததும் இதே தைப்பூச திருநாளில்தான் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தைப்பூச நாளில்தான் நீர் உருவானதாகவும் அதிலிருந்து உலக உயிர்கள் உருவானதாகவும் சொல்லப்படுதுங்க. இத்தகைய சிறப்பு வாய்ந்த தைப்பூச திருநாளில் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். குழந்தை வரம், திருமணம், ஆயுள், குடும்ப ஒற்றுமை ஆகியவை கிடைப்பதுடன் தைப்பூசத்தன்று முருகனுக்கு நடக்கும் பூஜை அபிஷேகங்களை கண்டால் சகல பாவங்களும் நீங்கும், தோஷங்கள் நீங்கும், நினைத்த காரியங்கள் கைகூடும். தைப்பூச விரதம் இருக்கும் முருக பக்தர்கள் மார்கழி மாதத்திலேயே தொடங்கி தொடர்ந்து 48 நாட்கள் இந்த விரதத்தை இருப்பாங்க. லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனிக்கு காவடி ஏந்தி பாத யாத்திரையாக வந்து நேர்த்திக்கடன் செலுத்தும் வழக்கமும் உண்டுங்க. இத்தனை சிறப்பு மிக்க தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானுக்குரிய கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் உள்ளிட்ட பாடல்களை பாராயணம் செய்யணுங்க. இது எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க எளிமையாக ஓம் சரவண பவ அப்படின்ற 6 எழுத்து மந்திரத்தை சொல்லி முருகனை வழிபடணுங்க. மாலையில் கோவிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு பிறகு சந்திரனை தரிசித்த பிறகே விரதத்தை நிறைவு செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்றைக்கி இந்த தைப்பூச திருநாளை நம்ம எப்படி விரதம் இருக்கணும், அதனுடைய சிறப்புகள் பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. முருகனை பற்றி சொல்லணும் அப்படின்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. வீடியோ ரொம்ப லென்த்தியாக போயிடுச்சுங்க, மன்னிச்சுக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.